கடந்த மே ஒன்பதாம் தேதி மத்திய அரசின் சார்பாக அரவிந்த் கண் மருத்துவமனைகளின் இயக்குநர் டாக்டர் நாச்சியாருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. டாக்டர் நாச்சியாரின் உடன் பிறந்த சகோதரர் டாக்டர் வெங்கடசாமியால் அரவிந்த் கண் மருத்துவமனை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் ஆரம்பிக்கப்பட்டது. இவருக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. டாக்டர் நாச்சியாரின் கணவர் டாக்டர் நம்பெருமாள் சுவாமி ஆரம்பகால நிறுவன உறுப்பினராகவும் மருத்துவமனை வளர்ச்சிக்கு சிறப்புற பணியாற்றிக் கொண்டுள்ளார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து இன்று டாக்டர் நாச்சியார் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமாரை நேரில் சென்று வாழ்த்து பெற்றார்.
மதுரை அரவிந்தர் கண் மருத்துவமனை தொடர்ந்து பத்மஸ்ரீ விருதை மூன்று முறை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். நம்முடைய நாச்சியார் அம்மா அவர்கள், அவருடைய சகோதரரும் அவருடைய கணவரும் ஏற்கனவே பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கின்றார்கள். இது மூன்றாவது முறையாக அவர்கள் பத்மஸ்ரீ விருது பெற்றிருப்பது இந்த மருத்துவ சேவையிலே ஒரு முத்திரை பதித்திருக்கிற வரலாறு. அவை இந்த சேவை இந்த மதுரை மண்ணுக்கு கிடைத்த பெருமையாக ஏன்னால் நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ந்து இலவசமாக இந்த கண் மருத்துவ சேவை என்பது மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சேவை தொடர வேண்டும். அதே போல் மருத்துவ சேவை பி சி ராய் விருதும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த சேவை தொடர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய சார்பிலே அவர்களை நேரிலே சந்தித்து அவர்கள் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களிடத்திலே பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கிறார்கள். இன்னும் பல விருதுகளை தொடர்ந்து அவர்களுடைய இந்த குழுமம் அரவிந்தர் கண் மருத்துவமனை குழுமம் பெற வேண்டும் என்பதை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா, சவுக்கு சங்கர் கைது பண்ணது வந்து அதிமுக அவர் ஆதரவா பேசுனதுனால தான் அப்படிங்கிற முதலமைச்சர் சொல்றாங்க.
வாங்க. அது இதை இதை மட்டும் போடுங்க, முடிஞ்சால் போடுங்க, அப்புறம் பார்த்து.